Gudiyatham அடுத்த சிங்கல்பாடி அருகில் அருள்மிகு ஸ்ரீ காளி சக்தி பீடம் மற்றும் கருப்புசாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சிங்கல்பாடி கிராமத்தில் சாலை ஓரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எச்சனி மகா காளி சக்தி பீடம் மற்றும் அக்ஷய கருப்பசாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகம் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள், மலர் வகைகள், பழ வகைகள், கார வகைகள் என 20 தட்டுகள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதில் மேலதாளங்கள், நாதஸ்வரங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க சாமி சிலைகள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் மருத்துவர் ராஜன் பாபு, வெங்கடேசன் ஆகியோர்களுக்கு பூரண மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் நாகையா, சமூக ஆர்வலர் அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.